ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ் முதல் நாளில் எப்படி வந்து இருக்குது. அதாவது இது ரெண்டாவது நாள் ஆக்சுவலாக, பட் அஃபிஷியல் ஓட்டிங் படி இது முதல் நாள் தான். நேற்று நைட் ஆரம்பிச்சிச்சு, இன்னைக்கு நைட்டு சரியா? அதுவும் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அஃபிஷியல் நமக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே ரெண்டு டாஸ்க்கு. அந்த ரெண்டு டாஸ்க்குமே சும்மா தீயாக விளையாண்டாங்க. அதாவது ஒரே டாஸ்க்கு ரெண்டு பார்ட்டாக வந்துச்சு. அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு டாஸ்க், அவ்வளோதான். மொத்தம் ரெண்டு டாஸ்க்கு தான். ஸோ அதில் இப்போ டிடிஎஃப்ல யார் ஃபைனல் இடத்த பிடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா விஷால். ஸோ விஷால் அவர்கள் மூன்று பாயிண்ட் எடுத்து ஏற்கனவே ஒரு மூன்று வச்சிருந்தார், இப்போ ஆறாக இருக்கார். ரெண்டாவது இடத்தில் ரயான் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து நாலு பாயிண்ட்ல இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சௌந்தர்யாவுக்கும் நாலு பாயிண்ட் இருக்குது, ஜாக்லின் மூணு பாயிண்ட் இருக்குது. ஸோ எல்லாமே பயங்கர ரேஸில் யார் வாங்குவா அப்படின்ற மாதிரி இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. ரயானுக்கு மட்டும்தான் அப்போ அஞ்சு பாயிண்ட் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அவருக்கும் மூணு பாயிண்ட் வச்சிருக்கலாம். மேபி அது மொதல் டாஸ்க் அப்படின்றதுனால அதை வச்சாங்களா அப்படிங்கிறது தெரில. பட் மூணுங்கிறது கரெக்டான பாயிண்டாக இருந்துச்சுன்னா ரயானுக்கும் வந்து இந்த வட்டம் மூணு தான் இருந்திருக்கும், அஞ்சு இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் அவரும் எஃபர்ட் போட்டார். இன்றைக்கி சாதாரண உழைப்பு இல்லை, பயங்கரமான உழைப்பு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து இன்றைக்கி எபிசோடில் இந்த டாஸ்க் விளையாடும் பொழுது டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டாங்க. பிக் பாஸ் டீமும் மறந்துட்டாங்க, உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸும் மறந்துட்டாங்க. டிக்கெட் டு ஃபினாலேனா என்னது நீங்களே சொல்லுங்கள். It's an individual game, ஓகேங்களா? பட் இண்டிவிஜுவலாக ஆடினாங்களான்னு கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் கேமு இண்டிவிஜுவல் கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு தான் போய் ஆடணும், யாருக்கு வருதோ எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். அப்போ கண்ணை மூடிட்டு போய் ஆட வேண்டியது தான் பாக்கி. அட் அப்படி இல்லாமல் அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதில் யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஃபோட்டோ நம்ம எடுத்துகிட்டு போய் காப்பாற்ற முடியாது. அங்கே போய் நின்றுட்டு என் ஃபோட்டோ நான் எடுத்து வச்சுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது வேறு ஏதாவது ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இல்லை உங்கள் ஸ்டேட் உங்கள் ஃபோட்டோவை பாதுகாக்கிறது கூட ஓடலாம். நீங்கள் உங்கள் ஃபோட்டோ எடுக்க முடியாமல் கூட எடுத்து கையில் வச்சுக்க கூட நீங்கள் வந்து இருக்கலாம். அப்படி யாருமே பண்ணல ஆக்சுவலாக. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து எடுத்துகிட்டு ஓட தான் செஞ்சாங்களே தவிர யாராவது அவுட் பண்ணணுன்ற ஒரு குறிக்கோள் தான் பிளான் பண்ணி குரூப்பிசமாக வந்து ஆடினாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ரவுண்டில் எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளாக போச்சு. முத்துலாம் சும்மா கட்டுக்கடங்காத காளை மாதிரி மொதல் ரெண்டு ரவுண்டு போய் ராணவையும் அருணையும் போல்ட் அவுட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அடுத்து இந்த ரயான் வந்து டேக் ஓவர் பண்ணாம பாருங்க முத்துவை, அதுதான் கேம் சேஞ்ச். ஃபஸ்ட்டு டாஸ்கில் அடிச்சு தும்சம் பண்ணிட்டான், வரிசையாக எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான் ரயான், யாரையும் விட்டு வைக்கல. அதுவும் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பிளான் பண்ணாங்க கேர்ள்ஸ், சும்மா சொல்லக்கூடாது. ஜாக்லினை ஒரு கட்டத்துக்கு மேலே வாடா நீ பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி பவித்ரா அவுட் ஆன பிறகு ஒரு சௌந்தர்யா ஜாக்லின் சேர்ந்து ஒரு அரணாக செயல்பட்டார்கள், அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. பவித்ராவும் அதே தான் பண்ணாங்க. பட் பவித்ராவுக்கு அந்த பவர் அதனால போயிடுச்சு. பட் சௌந்தர்யா ஜாக்லின் சூப்பராக போராடினாங்க. அடுத்து சௌந்தர்யாவும் சும்மா சொல்லக்கூடாது, அவங்களும் நல்லா போராடினாங்க. போராடி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கு அஞ்சு பாயிண்ட்டை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ சௌந்தர்யாவுக்கு நாலு, ஜாக்லினுக்கு மூணு அப்படின்ற அந்த ஒரு பொசிஷனுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டிக்கெட் டு ஃபினாலே ரொம்ப டஃப்பாக பாயிண்ட்டே வரமாட்டேங்குது இல்லை. ரெண்டு நாள் டாஸ்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு, இன்னும் பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இப்படி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது இந்த இதில். ஏன்னா மொதல் மூணு பேர் தான் கொடுக்குறாங்க, மொத்தமாக பாயிண்ட் கொடுத்தா தான் அதை டேபிளை வச்சு கணக்கு போடணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இதில் வந்து அப்படி கிடையாது. ஜெயிச்சா மூணு, அடுத்து ரெண்டு, அடுத்து ஒன்று, மூணே மூணு பேருக்கு தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே எல்லாரும் பங்கெடுத்துக்கிற மாதிரி யாரையும் டிக்கெட்டு ஃபினால் விளையாட விடாமல் பண்ணல, எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு பிக் பாஸ் அப்படிங்கிறது தான். ஸோ முத்து முதல் முறையாக ஒரு கணக்கு ஓப்பன் பண்ணிட்டார். ஏன்னா அந்த லைட் டாஸ்கில் முத்து ஒன்று வின் பண்ணியிருக்காரு. அவர் தான் வந்து லீஸ்டில் இருக்கார், அவரும் மஞ்சரியும். மற்றபடி தீபக் வந்து ரெண்டு வச்சுட்டு ரெண்டாவது இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அடுத்து வாருன்னு எல்லாமே வந்து இருக்காங்க. ஸோ எல்லாரும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகேவா, கணக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. முத்து மஞ்சரி மட்டும்தான் ஒன்று ஒன்று இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து தீபக்கு, அடுத்த வரிசையாக அப்படியே வந்துருவாங்க. விஷால் தான் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கார். சரியான சம்பவம், பையன் வந்து வெளுத்து வாங்கிட்டான். சரியா, வெளுத்து வாங்கிட்டான். ஸோ நம்ம கூட வந்து அன்ஃபேரு பத்து பாயிண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி எவனோ கிளப்பி விட்டான்னு சொல்லி தான் நான் வந்து அப்படி பேசினேன். பட் இது அன்ஃபேர் கிடையாது, ரயானுக்கு தான் இது அன்ஃபேர், அஞ்சு பாயிண்ட் கொடுத்தது அப்படிங்கிறது. ஏன்டா ஜெயிச்சா மூணு தான்டா சொல்லியிருக்கீங்க, அப்புறம் என்னடா அன்ஃபேர் இது வந்து அஞ்சு. அதே மாதிரி மொதல் ரெண்டு இதில் ஜெயிச்சது ரெண்டு பாயிண்ட் தான்டா கொடுத்தீங்க, மூணு கூட கொடுக்கலடா. ஆ அருணும் ராணுவம் ஜெயிச்சதுக்கு ரெண்டு தானே கொடுத்தாங்க, அதுவும் அஞ்சு கொடுக்கணும்ல அப்போ, இல்லை அது மூணாச்சு கொடுக்கணும்ல. அவங்க ரெண்டு பேருக்கு அன்ஃபேர் தானே அது. அப்படி இருக்கப்ப ரயானுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபேர், அன்ஃபேர் சொல்ல முடியாது, அவனுக்கு தான் வந்து கண்டிப்பாக ஒரு மூணு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. It's okay. But Bigg Boss இனிமேல் வர டாஸ்கில் மூணு ரெண்டு ஒன்றுன்னு வைங்க, சரிசமமாக வைங்க. இது ரயானுக்கு வந்து ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. என்னப்பா காலைல விசாலுன்ற இன்றைக்கி ரயான்ன்ற, ஆமாம் யார் கொடுத்தாங்களோ அப்போ தான் பேசணும், கரெக்டாக போய் கொடுக்கணும்ல அப்போ பாயிண்ட். அப்போ அவங்க மட்டும் தப்பாக கொடுப்பாங்க, நாங்கள் மூடிட்டு இருக்கணுமா? அப்படிலாம் இருக்க முடியாது, இப்படி தான் பேசுவோம் நம்ம. அடுத்து ரெண்டாவது டாஸ்க், அலையன்ஸ் போட்டது மிகப்பெரிய முட்டாள்தனம். முத்துக்குமரன் அவர்கள் தவறை ஒற்றுக்கொள்ள வேண்டும், அதை ஒத்துக்கவே மாட்டார். அலையன்ஸ்லாம் போடணும் போட்டு முத வந்து என்ன பண்ணிட்டாங்க, அஞ்சு பேர் நம்ம முத வந்து அடிச்சு ஆடுவோம் சரியா, ரெண்டு பேர் சுற்றிக்கிட்ட போயிரு, ரெண்டு பேர் போட்டாக்கு போ, ஒடிச்சு ஆடு அப்படின்னு சொல்லி உள்ளே கிளம்பியாச்சு. ஆனால் என்னென்னா இண்டிவிஜுவல் பிளேயரை மாறும்போது எல்லாரும் அந்த சுற்றியில் போக போகக்கூடாதுன்ட்டு. ஆனால் ராணுவுக்கு அது புரியல. ஆக்சுவலாக அவன் வந்து அந்த மைண்ட் செட்லேயே இருந்தான், அவனுக்கு தான் தெரியும்ல, ரெண்டு மூணு தடவை சொன்னால் தான் அவருக்கு வந்து புரியும்ட்டு. ஸோ முத்துக்குமரன் சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா ராணுவால் எடுத்துக்க முடியல. ராணுவ அவன் தனியாக ஒரு இண்டிவிஜுவல் கேம் வந்து ஆடிட்டாப்புல. அது வந்து ஒரு அடி அடிக்கிற மாதிரி போய் அடித்து டிங்கின்னு மாட்டி அதில் முத்து வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி உள்ளே போய் அவனை வெளியேற்றிட்டாங்க முத்துவை. ஸோ எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி எலிமினேட் பண்ணாரோ முத்து அதே பேட்டர்னில் எடுத்து எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணுறாரு. ஸ்ட்ராங் பிளேயரான ரயான்லேருந்து டாஸ்க் பீஸ்ட், அவங்க தங்கச்சி சொன்ன மாதிரி அக்காவா தங்கச்சியா டாஸ்க் பீஸ்ட், அதுலேருந்து வரிசையாக எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. சௌந்தர்யா, ஜாக்லின் எல்லாத்தையும் தூக்குறாங்க, பொண்ணுங்க எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. அடுத்து பசங்களை வரும்போது முத்துக்குமரன் தூக்கி போட்டாங்க. ஐயோன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன். கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் லைவ் பார்த்து எனக்கு தலைவலி தான். ஒரே விஷயத்த மாற்றி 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 ஒன்றை நான் வந்து முத்துக்குமரன் அவர்கள் சிம்பிளாக வந்து இது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி சரியா, நீ ஆடி இருக்க, எனக்கு இப்படி ஆடணும்னு நினச்சேன், நீ நல்லா ஆடிட்ட, அவ்வளோதான் விடு, அதோட போயிடணும். அதை விட்டு நீ அன்எத்திக்கலாக விளையாடுற, அன்ஃபேராக விளையாடுற, அன்எத்திக்கல். அப்போ நீங்கள் விளையாண்டது என்னதுக்கு முன்னாடி டிக்கெட்டு ஃபினாலே டீம் போட்டு யாரும் அலையன்ஸ் போட்டு விளையாடுவாங்களா? விளையாடக்கூடாது. அது எதுக்கு போட்டீங்க? அப்போ அடிப்படையே நீங்கள் தப்பாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இன்னொருத்தன் இப்படி ஆடிட்டான் அன்ஃபேர் அன்எத்திக்கல் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருட்டாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவரை பார்த்தேன், நிறைய விஷயங்கள் சொன்னார், மாற்றி மாற்றி பேசியிருக்காரு. முத்துக்குமரனுக்கு இன்னைக்கு டே நல்லா இல்லை.
அதுக்கு மேலே நம்மளால் சொல்ல முடியாது. முத்துக்குமரன் டே இன்னைக்கு கிடையாது. ஏன்னா அவ்வளோ மாற்றி போயிடுச்சு. அதாவது நான் வந்து போனேன், போய் பின்னாடி இருந்து எடுத்து பார்த்தேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் நின்றுட்டு இருந்தான், ஸ்டன் ஆனேன் அப்படிலாம் இல்லவே இல்லை. போகிறாரு, ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓடி தான் வந்துட்டு இருக்காரு, ஸ்லோவே ஆகலை. அருண் தான் ஃபஸ்ட்டு வர்றாரு. ஏன்னா அருண் வந்து அங்கே உடனே எடுத்துகிட்டு வந்துட்டார், இவர் கொஞ்சம் சுற்றி போய் வந்தார். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அருண் அவர் முந்த முடியல. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் பார்த்தோன்னு நின்ட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். அடுத்து கடைசி ரயான் எல்லாம் வந்து பேசி முடிச்சிட்டாங்க. அதில் நம்ம பவித்ரா நல்லா பாயிண்ட் சொன்னாங்க, முத்து தப்பே பண்ணால் கூட இந்த மஞ்சரியும் ஜாக்கும் வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு வாதாடிட்டு இருக்காங்க, அது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி. Super point Pavi. So பவியோட இதில் நல்ல ஒரு லிசனிங் ஸ்கில்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரயானோடைய ஸ்பீச்சும் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. இது பண்ணல எதுக்கு பண்ண அப்படின்னு சொல்லி முத்து வந்து எல்லாத்தையும் வந்து கேள்வி கேட்டு முத்து வந்து லிட்ரலாக மாட்டிக்கிட்டாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, மாட்டிக்க தேவையே இல்லை இங்கே முத்து. ஆமாம், நான் அலையன்ஸ் பிளான் பண்ணேன்டா, விளாட ட்ரை பண்ணேன், அது எனக்கு பேக் ஃபயர் ஆகிடுச்சு, இப்போ என்ன பண்ண சொல்கிறேன்? ஆமாம், அதே மாதிரி ராணுவ ட்ரை பண்ணால் ஏதோ அது ஒன்று நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது அக்செப்டன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நீங்கள் பண்ணது தப்பு தப்பு அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு ஒரு இடத்துலையும் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே இருக்காரு. ஸோ அவருடைய ஆட்டம் அப்படிங்கிறது அந்த அலையன்ஸ்லேருந்தே முத்துக்குமரனுக்கு வந்து காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ராணுவ பண்ண தப்பு என்ன அப்படின்னா, அங்கே போய் அடித்து டைவர்ட் பண்ணதுதான். ஏன்னா அவர் கையில் ஃபோட்டோ இல்லை, அடிச்சிருக்க கூடாது. அடிக்காமல் என்ன பண்ணிருக்கணும், அந்த இதை வச்சுட்டு அருண் வந்து கேட்குறப்ப அருண்கிட்ட கொடுக்காம கூட அவர் கொஞ்சம் ஒழுங்கு காட்டிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிங்கி சா கொடுத்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் அதே மாதிரி விஷாலுக்கு அதே மாதிரி தான் ஆச்சு. லாஸ்ட் ரவுண்டில் இவரும் ராணுவம் இருந்தாங்க, விஷால் ராணுவம் பக்கத்தில் போய் ராணுவம் வந்து பிடுங்கி இது பண்ணிட்டான், அசால்ட்டாக கொடுத்துட்டான். அந்த மாதிரிலாம் கொடுக்காம கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக விளையாண்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரியா, இதுதான் இந்த டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ராணுவும் விஷால் இருந்து விஷால் வின் பண்ணிட்டார். ஸோ பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் ஆகுது. இப்போ அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒன்று. ஒரு லைட் டாஸ்க்கை வச்சுட்டாங்க, மேலே தொடுங்கடா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஹைட்டுக்கு கணக்கு எடுத்துகிட்டு போனாங்களா அந்த டாஸ்க்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து டக்கு டக்குன்னு அவுட் ஆகிட்டு போகிறாங்க. லாஸ்ட்டாக மூணு பேர் நிற்கிறது விஷால், அப்புறம் வந்து நம்ம முத்துக்குமரன், தீபக். ஸோ தீபக் வந்து மொதல் அப்படியே வெயிட்டாக நிற்கிறாரு. நம்ம விஷால் வந்து செம்ம ஸ்டாமினா நல்லா நிற்கிறாப்புல, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் விளாண்டாங்கன்னு நினைக்கிறேன். முத்து அவுட் ஆகிறாரு. அடுத்து தீபக் அண்ட் விஷால் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ விஷால் வந்து எப்படியோ ஜெயிச்சுட்டு ஹாப்பி நியூ இயர்லாம் சொல்லிட்டாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் தீபக் முதல் இடத்துல இருக்கார், நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள். அப்புறம் நம்ம ராணவ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது வாக்குகள், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம் வருது. ஜாக்லின் நாற்பதாயிரம் வந்துருச்சு. ஸோ ராணவுக்கும் வாக்குகள் எகிருது, தீபக்குக்கும் வாக்குகள் எகிருது. தீபக் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் போடுறாங்க, ராணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராணவுடைய ஃபேன்ஸ் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். நாலாவது பவித்ரா, அஞ்சாவது அருண் வந்துட்டார். விஷாலும் கொஞ்சம் ஏறி வராரு. மஞ்சரியும் ரயானும் வந்து பார்த்தீங்கன்னா எவிட்டாருக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் விஷாலுக்கு அருணுக்கும் ஓட்டு கொஞ்சம் கூடுது கூடுது பார்க்க முடியுது. ஸோ டிக்கெட் எடுக்கலைன்னா ரயான் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டு, டிக்கெட் எடுத்தாருன்னா ரயான் தப்பிச்சிருவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மஞ்சரி ரயான் தான் இந்த வாரம் எவிட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் மூன்று இடங்களில் அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல ஜாக்லின் தான் இருக்காங்க. பட் இங்கே வந்து மூணாவது இடத்துல காட்டுது. ரெண்டாவது ராணவ், மூணாவது இடம் தான் தீபக் காட்டுது அஃபீஷியல் எனக்கு வந்து தகவலின்படி. நாலாவது பவித்ரா தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அருணுக்கும் பவித்ராவுக்கும் நல்ல டஃப் ஃபைட் இருக்குது, ஒரு இரநூறு ஓட்டு தான் வித்தியாசம். ஸோ இதுதான் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.